அப்ப அந்த நெருக்கமான உறவு வந்து எனக்கு ஒரு தொகை பணத்தை வந்து தந்தவா என்ன, நானும் கொண்ட ஒரு கோடி.
ஒரு கோடி அங்க அங்க பாய் சித்தி பாய் சொல்லிட்டு வாங்க. விருந்து வச்சிரு.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷா, நீங்கள் ஆதிரா.
சாமினி ஆதிரா.
எங்கண்ட வீட்டு தேவை என்ன?
ம்
சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வெளியில போற ஒரு வீடியோ தான் எடுக்க போறோம். என்ன, எங்க போக போறீங்க?
ம் நிறைய இடம் இப்போ முதலாளி வேலை அப்படியே போய் திக்கி ஏற்றி கொண்டு லேர்னர்ஸில் போய் லைசன்ஸுக்கு பதிய போகிறோம். கஷ்டமாக கிடக்கு நடந்தது இல்லையா? அப்போ ரெண்டு பேர்ட்ட வேலையும் மணியாம ஆகுது இல்லையா?
இதுல என்ன விஷயம்ண்டா, ஓ அப்ப இதுல என்ன முக்கியமான விஷயம்ண்டா, சாமினி அக்கா வந்து லைசன்ஸ் எடுக்க போறாவா.
சரி, நான் முன்னுக்கே சொல்லி கொண்டேன், நான் பள்ளிக்கூடம் போகிற கட்டத்தில் எடுப்பேன் மாட்டேன்.
ரைட்டா?
ஆனால் சரி வேலையில இப்போ எடுப்பேன். என்ன பிழைக்கிறது.
சரி, இப்ப வந்து நர்சரிக்கு அடிக்கடி போக வேண்டிய ஒரு தேவை இருக்கிற நாடி லைசன்ஸ் எடுத்தா சுகம் தானே என்ன?
ரெண்டு பேரும் மினாக்கெட்ட தேவையில்லை.
அப்ப ரெண்டு பேரும் மினக்கெட்டு தேவையில்லைன்னுட்டு அவ போய் எடுக்க போறா. அப்ப நாங்கள் இப்ப வந்து நர்சரிக்கு போய் அப்படியே தித்திக்கு ஏற்றி கொண்டாந்து போக போறோம். அவரை சொல்லி தம்பிட்ட நாங்கள் இன்றைக்கு பருத்துறைக்கு எல்லாம் போட்டு வருவோம்னு சொல்லி அப்படியே போய்க்க பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம்
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னண்டா, இப்போ எங்களுக்கு திருமணம் நடந்தது வந்து நார்மலாக தான் நடந்தது. பெருசாக செய்யா நாடி ஒரு தரம் பெருசாக தெரியாது.
ம்
இப்போ என்ன நேசிக்கிற பலருக்கு தெரியாது. அப்போ ஒரு ஆண்டி என்று சொல்லாம என்ன, ஒரு அம்மா நெருக்கமான ஒரு உறவு, சொந்தம் இல்லை ஆனால் ஒரு நெருக்கமான ஒரு உறவு உண்டு.
நெருக்கமான. ம்
இப்படி நான் திருமணமான விஷயம் அறிந்து நேற்றைக்கு என்ன பார்க்க வந்தவ என்ன, அவள் வந்து நிறைய பிஸ்கெட்டுகள் மிக்சர்கள் அப்படி இப்படி ஒன்று எல்லாம் வேண்டி கொண்டு வந்தா.
ம்
வந்து அப்படி எனக்கு ஒரு தொகை பணமும் தந்துட்டு போனோம். அப்போ அந்த நெருக்கமான உறவு வந்து எனக்கு ஒரு தொகை பணத்தை வந்து தந்தவ என்ன, அவள் முதல் முதலாக எங்களோட வீட்டை தேடி வந்தேன். முதல் முறைக்கிட்ட வாரவ இப்படி திருமணம் ஆயிட்டேன்னு சொல்லி முதல் முதலாக வந்த ஒரு உறவு நாடி அவன் அந்த ஞாபகம் நான் வந்து காணிக்க கொஞ்சம் மரம் வச்சினாங்கள் தானே, அப்போ இன்னும் கொஞ்சம் வைப்போம்னு சொல்லிட்டு அவன் ஞாபகம் அவள் அந்த காசுல கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் மரம் வேண்ட போகிறோம் என்ன.
ம்
அது வந்து நான் இவ எல்லாரும் கொண்டு வந்து விட்டுட்டு தான் போய் வேண்ட போகிறேன்.
பின்ன நாங்கள் குடும்பமா இல்லை போகிறோம்.
வெயில் வழியை இன்றைக்கு குடும்பம் அவளுக்கிட்ட நாடி வெயில் வழியை தெரியலாதானே, ஓ விட்டுட்டு தான் போவேன்.
ம்
சரி, அப்போ நாங்கள் வந்து பழுக்கிடுவோம் என்ன,
ம் விட்டுட்டு போக வாங்கி போட்டு.
இல்லை கூட்டி கொண்டு போய் கூட்டி கொண்டு வர போகிறோம்.
சரி சரி போவோமா? நேர போட்டு அண்ணா.
கதையெல்லாம் அங்கே என்ன.
அண்ணா ஒன்று அழ போறார்.
சரியா, நான் வந்து வாரம் இழுக்கிட்டு போனா மோட்டர் சைக்கிள் எடுத்துட்டு போ.
அதில் அப்படியே பாய் சொல்லிட்டு.
பாய் சொல்லுங்க.
அச்சா அண்ணா அண்ணா அண்ணா.
எங்கே போறீங்க?
நீங்கள் கதைங்க, நான் பாரு.
எங்கே போறீங்க?
எப்படி தலைமையார் படிஞ்சிட்டுது?
ம், வடிவா வந்துட்டு.
பொம்பளை பிள்ளைக்கு படிஞ்சிட்டு பொறுமை வந்துட்டு. பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க, பாய்.
பாய். அங்க அங்க பாய். சித்திக்கு பாய் சொல்லிட்டு வாங்க. விருந்து என்ன சிரிப்பு.
சரி, டித்திக்கு வந்து நர்சரியால் வந்து கொண்டு இருக்கிறார். டித்தி காய் சொல்லுங்க, காய் சொல்லு. பாயோ ஏறாத புருங்க.
பேக் எடுத்து உள்ளுக்க வச்சுட்டு.
சரி, நாங்கள் வந்து இப்போ அக்காவுக்கு லைசன்ஸு பதிலாக கிருவா லேர்னர்ஸுக்கு வந்திருக்கிறோம். அப்படியே டித்திக் தான் நான் முன்னே இப்போ பிரேமோடி போய் கதவுல தொட்டுமாச்சு. சரி போங்க. இதுதான் பருத்தித்துறை பொது மீன் சந்தை. நாங்கள் அப்படியே கிருபா லேர்னர்ஸில் லைசன்ஸுக்கு எல்லாம் பதிஞ்சு போட்டு அப்படியே ரித்திக்கே மாதிராவையும் அக்காவையும் ஏற்றி கொண்டு அப்படியே நாங்கள் பருத்தித்துறை மீன் சந்தையை தான் போனாங்க. அங்கே போய் நிறைய வகையான மீன் எல்லாம் இருந்தது. பேரை, விள மீன், நண்டு, இறால் எல்லாமே இருந்தது. எங்களுக்கு அதில் விள மீன் இன்றைக்கு வேண்டும் வந்துட்டு அரை கிலோ விள மீன் 500 ரூபாய்க்கு தந்த வினம். அப்படியே கருவாடும் கொஞ்சம் வேண்டி கொண்டு வந்த நாங்கள். அப்படியே அங்கால ரித்திக்கும் பசியாமன்னு சொல்லி மயிலோ பாலம் வேண்டி குடிச்சு போட்டு அப்படியே நாங்கள் மரக்கறியும் வேண்டி கொண்டு வீட்டை வந்து நாங்கள். நான் அப்படியே மதியம் சாப்பிட்டுட்டு பூமர கடைக்கு போனான். பூமரங்களை பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. மரங்கள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வேண்டி கொண்டு வந்து நடுவோம்டா. இதுக்குள்ளே ஒரு வீடும் கட்ட வேணும், டொய்லெட் கிணறு எல்லாம் கட்டி மிச்சம் மிஞ்சுற இடங்களுக்கு தான் மரங்கள் வந்து வைக்கலாம். அப்போ நிறையவே வேண்டி இல்லாது. அப்போ நான் வந்து கொஞ்சம் தேவையானதெல்லாம் முதல் வச்சு போட்டு பிறகு இடங்கள் இருந்தால் வடிவான மரங்கள், இப்போ வடிவு கண்டு வைக்கிற மரங்கள் இருக்குத்தானே, அதுகளில் வேண்டி வைப்போம்னுட்டு சுத்த வர இருக்கா சுற்றி சுற்றி சுழட்டி சுழட்டி இருக்கா பார்த்துட்டு அதை வீடியோவை அடுத்தது தனியாக நின்று தனியாக தான் போனான். தேராட போயிருந்தால் சும்மா பெம்பளை காய்ச்சி வீடியோ எடுத்துருக்கலாம். நான் தனியாக நின்று கதைச்சி கதைச்சி வீடியோ எடுக்க எனக்கு ஒரு அந்தரமாக இருந்தது. அப்போ நான் நார்மலாக ஒன்றுமே கதைக்கல, சும்மா மரங்களை சுற்றி காட்டி கொண்டு வந்துட்டு வீட்டை வந்து வாய்ஸ் கொடுப்போம்னுட்டு அப்படியே எடுத்து கொண்டு வந்தேன் நான். அதில் வந்து நான் இன்றைக்கு மாமரம் அதில் வேண்டி கொண்டு வந்தேன். நான் வீட்டை போய் எல்லாத்தையும் பிரித்து காட்டைக்க பார்ப்போம். அப்படியே நிறைய வகையான மரங்கள் இருக்குதாமன்னு சொல்லி அவர் சொன்னார், மர கடைக்காரன்னா.
அப்படி அங்கால வெத்திலை கண்டல், தேசி கண்டல், அப்படியே எல்லாம் எல்லாம் இருக்குது. பூமர கடையண்டா அப்புறம் இல்லை மரங்கள் இல்லாமல் இருக்குமே, அவ்வளவு நிறைய மரங்கள் இருந்தது. சரி, நான் வந்து மதியம் சாப்பாடு எல்லாம் முடிச்சிட்டு தான் மரம் என்ற கடைக்கு போனாங்க. இன்றைக்கு மீன் சந்தையில் போய் மதியம் இது விளமீன் மண்டி கொண்டு வந்தாங்க. விளமீன் மண்டி படியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 3:30 போல தான் மரக்கடைக்கு போனாங்க. போய் நான் இவ்வளோ மரக்கன்று தான் வேண்டி கொண்டு வந்தேன். காட்டுங்க. இது வந்து மாங்கண்டு, அன்றைக்கும் ஒரு மாங்கண்டு வேண்டினான். அது வந்து 800 ரூபாய்க்கு வேணான். இது இன்றைக்கு 400 ரூபா கிடந்தது. விலைக்கும் இருந்தது 1500 ரூபா மண்டைக்கு வேண்டின கண்டு இன்றைக்கு. அப்போ நான் பார்த்தோன்னே நான் 1500 ரூபாய்க்கு வேணான், சின்ன கண்டு தான் பெருசாக வளர்ந்து வருமென்னு சொல்லி போட்டு இதை வேண்டி கொண்டு. இது வந்து முழு நெல்லி மரமாம். இதிலே முண்டை வேணது. இது வந்து அரை நெல்லி, சின்ன நெல்லிக்காய். இது தேசி கன்று ரெண்டு வண்டி கொண்டு வந்தான். அதே மாதிரி குரோட்டன் ஒரு 3 வண்டி தான். குரோட்டன் வந்து இப்போ வெட்ட மாட்டோம் ஆக்கலன்னு மழை நேரத்தில் அன்பட்டு நம்ம அந்த குரோட்டன் வச்சிருக்கிறார்கள். பின்ன இப்போ கேட்குறான்னு சரியில்லை, நான் கொஞ்சம் குரோட்டன் வெட்டி தாங்க உண்டு. அப்போ அதால் வந்து நான் சும்மா ஒரு சின்ன சின்ன கன்று ஒரு 3 வண்டி கொண்டு வந்தேன் நான். அப்படியே 2 வெத்தில கொடியும் வண்டி கொண்டு வந்தான். அது வந்து மாதுளங்கண்டு, இந்தியன் மாதுளை தானே கண்டு விட்டே இருக்கு. அப்போ நான் இந்தியன் மாதுளை கேட்க, இந்தியன் மாதுளை சின்ன சின்ன காய வருமாம். இது ஒரு ஒரு மரம் இதை பேர் சொன்னார், அது ஞாபகம் வரே இல்லை. அப்போ அதை தந்து விட்டார். பின்ன அதையும் வண்டி கொண்டு வந்து நாங்கள் அப்படியே நாங்கள் அந்த அண்டின ஞாபகமாக இவ்வளோ மரக்கன்றுகளையும் நடப்போகிறோம். எங்கண்ட வீடு வந்து கொஞ்சம் சோலை வேணும். அப்போ எங்கண்ட வீட்டுக்கு உள்ளடவே சிலாக்கள் சொல்லுவேணும், இவ்வளோ குளிர்மையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவேணும். அதுக்கு காரணமே எங்கண்ட அம்மா அப்பா தான். அம்மா ஒவ்வொரு மரம் மரமாக வச்சு வச்சு உருவாக்கினான் இவ்வளோ மரங்கள். என்ன அப்படியே நாங்கள் சுற்றி காட்டணும்னா அந்த முன்னுக்கு நாவல் மரம் நிற்குது. ஏன்னா இது ஒரு சின்ன நாவல் தான், ஆனால் நல்ல காய் காய்க்கும் என்ன நாவல் பழ சீசனுக்கு. இதில் வந்து நாங்கள் நாவல் பழ சீசனுக்கு சுற்றி கதிரையோட தான் நிற்பார் ஆஞ்சுதான்னு சொல்லி. அப்படி இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டில் சுகர்காரருக்கு எல்லாருக்கும் நல்லம். இதை வந்து இலையை வந்து சின்ன சின்ன கீரை மாதிரி வெட்டி போட்டு, வெள்ளரி சம்பல் போடுற மாதிரி சின்ன சின்ன இலையாக வெட்டி போட்டு, நல்ல வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு வறுத்து போட்டு, இப்போ எண்ணெயும் விட்டு நல்ல வடிவாக வறுத்து போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். சுகர்காரருக்கு நல்ல ஒரு தரமான ஒரு சாப்பாடாக இருக்கும் இது வந்து. அப்படி மேலே பார்த்தீங்கன்னா கமுகம் கண்டு, கமுகம் கண்டு இல்லை, கமுகம் மரங்களாக வளர்ந்துட்டுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் கூட வரும் போல இருக்கு. இதுலேருந்து நிறைய பாக்குகள் வந்து கொண்டு போடுறது. அதை நாங்கள் சிலர் கொஞ்சம் விற்கிறோம், நாங்கள் மற்ற தெரிஞ்சாக்களுக்குமே சாப்பிட்றது கொடுக்குறோம் நாங்கள் கொஞ்சம். அப்படியே இப்போ வந்து தென்னை இந்த தேங்காய் நல்ல விலையான காலம். இப்போ ஒரு சின்ன தேங்காய் எடுத்தாலே 150 200 ரூபா தான் வரும். அப்போ எங்கண்ட வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட எத்தனை 4 தென்னைகள் தான் நிற்கிது. ஆனால் நாங்கள் தேவையான நேரம் பிடுங்கி எடுக்கக்கூடிய மாதிரி காய்க்கும். அப்படியே காணிக்கை வந்து ஒரு பெரிய ஒரு தென்னை இருக்குது. அது வந்து சரியான உயரம் உண்ட நாடி ஆக்களை பிடிச்சி தான் தேங்காய் பிடுங்குறோம் நாங்கள். அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அதை விட பெருசா பின்னுக்கு போனோம்னா இந்த வேம்பை சொன்னோம்னா வேம்பு வந்து வெக்க காலத்துல ஒரு அவ்வளவு குளிர்மையா இருக்கும். இதுல வந்து ஒரு சொட்டு நேரம் இருந்தாலே காணும், அவ்வளவு காற்றோட்டமா. இப்ப எங்களுக்கு ஒரு வேத்து களைச்சி இருந்தேன்டா ஒரு மரத்துக்குள்ள வந்து இருந்தோண்டா எங்கண்டா அப்படி மனசு வந்து அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும். அப்படியான ஒரு மரம் தான் இந்த வேப்ப மரம். இது வந்து ரெண்டும் அப்படி இணைஞ்சிருக்குது, பாத்தீங்கன்னா தெரியும். காட்டுங்க, ரெண்டோட ஒன்று இணைஞ்சிருக்குது. அவ்வளவு சூப்பரா இருக்கும். இது இப்பவே நல்ல காத்து அடிக்குது. நான் கதைக்கிற வந்து கரகரன்று முழங்குவது தெரியாது, அப்படி ஒரு குளிர்மையா இருக்குது. இங்கால பாத்தீங்கன்னா வாழை மரங்கள் அப்படியே வச்சு கிடக்கு. இதுல வந்து சின்ன ஒரு மாதுளங்கண்டு, இது வந்து இலங்கை மாதுளங்கண்டு தான். அப்ப இது வந்து வளர நிறைய நாளாகும். இது வாழை சுத்தவரை இருந்த நாடி பெருசா வளரவே மாட்டேன்னு நாங்கள் வந்து இந்த வாழையில கொஞ்சத்தை புரட்டி கொண்டு அங்க வைக்க போறோம். இந்த இடத்த வந்து கரண்ட் கம்பிகளுக்கு போதண்ட நாடி இவ்வளவுத்தையும் நாங்கள் அழிச்சு விட போறோம். அழிச்சு விடுறாண்டு என்ன தேவையானதை புரட்டி போட்டு காய்ச்சிருந்தது வெட்டி போட்டோம் காய் வாழையை. அப்போ இவ்வளோத்தையும் வந்து நாங்கள் ஏழுமான அளவுக்கு பிரட்ட போகிறோம். மிச்சம் காய்ச்சா அப்புறம் வெட்டி இவ்வளத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு பூ மரத்தையுமே காணையில் சும்மா வாழை நிற்கிது, கமுகு நிற்கிது, வேம்பு நிற்கிது, அப்படி இப்படின்னு சும்மா அலட்டி கொண்டு இருக்குன்னு பார்க்கலாது. எங்கண்ட விட்ட நிற்கிற ஒரே ஒரு பூ மரம் இந்த செம்பருத்த மரம் தான். அதையும் தொட வேண்டாமா? ஆ விளங்கல என்னண்டு?
பிள்ளை இதுல இருந்தா பூ அஞ்சு அப்புக்கு வைக்கிறது என்ன?
ஓ, இது ஒவ்வொரு பூ தான் பூக்கும் என்ன.
ம்.
கொஞ்சம் சின்னதுலேயே இது பூக்க வளர்க்கிட்டு, ஆனால் நல்ல மொத்தமாக வந்துட்டு அடியான் எல்லாம். நான் செம்பருத்தங்கண்டு இதில் தான் வெட்டி பதி வைக்க போகிறேன் செம்பருத்தைக்கு. மிச்சம் எல்லாம் ஏழுமான அளவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டினது. எறும்பு நிற்குதோ இவருக்கு இதுக்கு. புள்ள பாத்திய கண்டுட்டுது. இங்கே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழவி கூட ஒன்று இருக்கு. ஒரு நாள் ரித்திக் நல்ல குழவி குத்தொண்டு வேண்டினவர். அவ அதான் இப்போ சொல்லப்பட்டு கொண்டு இருக்குது. வாங்க விஞ்ஞான நகருவோம்.
ம். சரி, அப்படியே நீங்க கொண்ட பின்னுக்கு காட்டுங்க.
இதை பார்த்தீங்கன்னா நாவல் கண்டுகள் இதில் நிற்கிது. ரெண்டு கண்டு, இன்னொன்று மங்கால நின்றது. இதுவுமே நாவலோ அது தெரியல, இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் இந்த நாவல் கண்டை பிரட்டி கொண்டு அங்கே வைக்க போகிறோம். அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நல்ல வடிவான ஒரு பூசணி கண்டு ஒன்று இருக்குது. இது வந்து இன்னும் காய்க்க வழுக்கிடையில் இது காணிக்கும் நாங்கள் நிறைய வச்சு நாங்கள் அது நிறைய வச்சதுன்னு கொட்டின விதையிலேருந்து நிறைய முளைச்சு அவ்வளோ விற்று நாங்கள். இது வந்து ரம்பையில் கறிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி சுவையாக இருக்கும், வாசமாக இருக்கும். ரம்பையில் போட்டாலே பருப்பு கறியண்டா அப்படி எடுத்து கொடுக்கும். அப்போ ஒரு சின்ன குட்டி கண்டு தான் கொண்டு வந்து வச்சு நான் இவ்வளோ பெருசாக நிறைய சடைச்சி வளர்ந்துருக்கு. அப்படி இஞ்சால கருவேப்பிலை மரம் பெருசாக வளர்ந்து நிற்குது. கருவேப்பிலை வந்து கொலஸ்ட்ரால் காரருக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு சாமான். இதை வந்து வடிவா உருவி கழுவி போட்டு காலையில் வெறும் வயிற்றுல கொலஸ்ட்ரால்காரர் குடிச்சு வர காலமே இந்த கருவேப்பிலை வந்து மிக்சியில் அரைச்சி போட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சு கொண்டு வர கொலஸ்ட்ரால் தண்டவாடில் குறையும். மருந்துகள் இல்லாமல் இந்த கருவேப்பிலை ஜூஸால் மட்டுமே மாற்ற முடியும்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாசி மரம் ஒன்று வளர்ந்து அப்படியே சரிஞ்சு போய் நிற்கிது. நாங்களும் வந்து இந்த பப்பாசி மரத்தை நாங்கள் நடையில் இது போட்ட விதையில இருந்து வளர்ந்த மரம் தான். அப்படின்னு ஒரு சின்ன காய் ஒன்று காய்ச்சிருக்குது. இது எப்போ பழமாகும் தெரியலை. பழமாகி காகம் கொத்துறதுக்கு முன்னம் நாங்கள் ஆய வேணும். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா எங்கண்ட குட்டி ஆள் ஒரு ஆள். இவர் இந்த முறை தனி குட்டிக்கு அப்புறம் வந்துட்டார். குருணி வந்து எனக்கு துரோகம் செஞ்சுட்டு ஒவ்வொரு முறை மூன்று குட்டி தான் போடுறதாம். இந்த முறை தனி குட்டி ஒரு ஆளை போட்டு பச்சை குளப்படி ரித்திகை விட குளப்படியான குட்டின்னு சொல்லலாம். ஆளை இப்போ இடைக்கிட கட்டில் போடுறது சின்ன ஒரு உரவாக்கு எடுத்து தான் பிரித்து போட்டு கிடப்படுது கீழே. இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ள போகிறேன். எங்கள் SSM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க, வீடியோ பார்க்குறார்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி.